Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று துணை ஜனாதிபதி தேர்தலில் தமிழகத்தைச் சேர்ந்த கோவையைச் சேர்ந்த திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு முதலில் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு தமிழனை ஜனாதிபதி துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்த பாஜக மத்திய தலைமைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தமிழ் மீது தொடர்ந்து தீராத அக்கறை கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் நம்ம சேனலின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த திமுக தமிழின துரோகி அப்படின்றத வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு காண்பித்திருக்கிறார்கள் இந்த துணை ஜனாதிபதி தேர்தல் வாயிலாக. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள், ஆந்திர முதல்வராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் தமிழனுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார். ஆந்திராவில் முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி கூட நம்ம தமிழனுக்கு ஆதரவு அளித்திருக்கிறார். வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள், எம்பிக்கள் எல்லாருமே வந்து ஒரு தமிழனுக்கு ஆதரவு அளித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோ திமுக கட்சியோ தமிழனான சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கவே இல்லை. சார், இண்டி கூட்டணியிலே இருக்கட்டும் சார், அது நம்மளுக்கு தேவையில்லை. இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் யாருக்கு வேணுமோ ஆதரவு அளிக்கட்டும், அது நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கட்சிகள், இந்த எம்பிக்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இங்கே பாருங்கப்பா, இங்கே வாங்க, எங்களுக்கு இதெல்லாம் தேவை கிடையாது, தமிழ்ன்றது தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் கட்சிகள்லாம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் தமிழ்ன்ற முறையில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தான் நாங்கள் ஆதரவு கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் இண்டி கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணிலாம், அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு தமிழன், தமிழ்நாடு தான் முக்கியம் அப்படின்னு இவங்க நின்றுக்கணுமா நின்றுக்க கூடாதா? என்னதான் கட்சி பாகுபாடு இருக்கட்டும், என்னதான் இருக்கட்டும், ஆயிரம் இருந்தாலும் தமிழன் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு இவங்க நின்றுக்கணுமா நின்றுக்க கூடாதா? ஆனால் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளருக்கு இவங்க ஓட்டை போட்டு இவங்க தமிழ்நாட்டை நாங்கள் தான் காக்க போகிறோம், திருப்பி தமிழ்நாட்டில் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், தமிழினத்தை நாங்கள் தான் காக்க போகிறோம் அப்படின்னு இவங்க வாயில கம்பு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் தமிழின துரோகியாக இருப்பாங்க அப்படின்றத பார்த்துக்குங்க. இவங்க தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போகிறாங்களா? இவங்க தான் வந்து தமிழர்களுக்காக அரும்பாடுபட போகிறாங்களா? தமிழர்களுக்காக இவங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்க போகிறாங்களா? தமிழர்களுக்காக கர்நாடகாவில் தண்ணி கொடுங்கன்னு சண்டை போட போகிறாங்களா? இவங்க தான் தமிழர்களுக்காக, தமிழ் மீனவர்களுக்காக கச்சத்தீவை மீட்டெடுக்க போகிறாங்களா? தமிழின துரோகிகள் அப்படின்றத இவங்க நிரூபிச்சிட்டாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவும் காங்கிரஸும். சரிங்களா? ஆனால் இந்த முப்பத்தொம்போது துரோகிகள் இருக்காங்க இல்லையா, இந்த முப்பத்தொம்போது துரோகிகளின் சப்போர்ட், ஆதரவு இல்லாமலே அவர்கள் ஒரு தமிழனை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். ஒரு தமிழனை துணை ஜனாதிபதியாக அமர வைக்கப் போகிறார்கள். ஏற்கனவே பாஜக தமிழனை ஜனாதிபதியாக அமர வைத்து அழகு பார்த்தது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை. அதே போல இன்று ஒரு வேட்டி கட்டிய பச்சை தமிழனை சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை ஜனாதிபதியாக அமர வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறது. ஒன்றும் இல்லைங்க, இதுக்கெல்லாம் வந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ரிசல்ட் தெரியும், மக்கள் பாடம் போட்டுவார்கள். தமிழினத்திற்கா நீ துரோகம் செய்கிற, ஒரு தமிழனுக்கு ஓட்டு போடாமல் வேற ஒரு மாநிலத்தை சேர்ந்தவனுக்கு நீ ஓட்டு போடுற இல்லையா, பார்த்துக்கலாம். நீங்கள் தமிழ்நாடு தமிழ்நாடு வட மாநிலம் தனி, தமிழ்நாடு தனி, வடக்கு தெற்கு அப்படி இப்படின்னு நீங்கள் அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்களே, இப்போ எங்கே போச்சு உங்களோட நாட்டுப்பற்று? இப்போ எங்கே போச்சு உங்களோட தமிழ் பற்று? வினை விதைத்தவன் வினை அறுப்பான். கண்டிப்பாக இந்த தேர்தலில் திமுக இதற்காகவே தோல்வியை தழுவும் அப்படின்றத சொல்லி, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் சில வாடகை வாய்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வந்து அண்ணாமலை மேலே வந்து டெல்லி தலைமை பயங்கர டென்ஷன்ல இருக்கு, மோடி பயங்கர டென்ஷன்ல இருக்காரு, அமித்ஷா வந்து பயங்கர டென்ஷன்ல இருக்காரு. அண்ணாமலை அவர்களை வந்து இந்த பாஜகவிலிருந்து வெளியேற்ற போகிறார்கள். அண்ணாமலையால தான் அந்த கூட்டணியில் அப்படி வந்தது இப்படி வந்தது பிரச்சனை வந்தது, அதெல்லாம் வந்து டெல்லி தலைமைக்கு தெரிஞ்சு போச்சு. மோடி செம காண்டில் இருக்காரு. அதே மாதிரி அண்ணாமலை வந்து மூணு கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கியிருக்காரு, இதெல்லாம் வந்து டெல்லி தலைமைக்கு தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அண்ணாமலையோட வாழ்க்கையே போச்சு, அண்ணாமலை என்னமோ ஜீரோ அப்படின்னு சில வாடகை வாய்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏன் அண்ணாமலை சொத்து வாங்கக்கூடாதா? ஏன் நேர்மையான மனிதன்னா பிச்சைக்காரனா இருக்கணுமா? சொத்து வாங்கவே கூடாதா? இல்லை வந்து கொப்பை வீட்டு பணத்தில் வாங்கினாரா சொத்து? இல்லை முறைகேடா சம்பாதிச்சு வாங்கினாரா? ஊழல் பண்ணி வாங்கினாரா? பாட்டிலுக்கு பத்து ரூபா விதிச்சு அந்த பணத்தை வாங்கி வாங்கினாரா? இல்லை பத்திரப்பதிவுக்கு பத்து பர்சன்டேஜ் கமிஷன் வச்சு அந்த பணத்தில் வாங்கினாரா? எந்த பணத்தில் வாங்கினார் சொத்து? அவர் என்ன பிஸ்னஸ் பண்றாருன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட் பேசுறவனுங்களுக்குலாம்? இல்லை எதுவும் சாராயம் வித்து வாங்கினாரா? இல்லை மக்களோட தாலி அறுத்து வாங்கினாரா? மக்கள்கிட்ட கொள்ளையடிச்சு வாங்கினாரா? என்ன பண்ணாரு? அப்படியே அவர் சொத்து வாங்கியிருந்தாலும் எந்த தப்பும் கிடையாது. உழைத்து சம்பாதித்திருப்பார், வாங்கியிருப்பார், அவ்வளவுதான். நீங்க ஊழல் பண்ணி தான் வாங்கியிருக்காரு, முறைகேடா சம்பாதிச்சு வாங்கியிருக்காருன்னா ப்ரூவ் பண்ணுங்க அதை. சும்மா அதை விட்டுட்டு அவரோட வளர்ச்சியை பார்த்து போராமப்பட்டுக்கிட்டு அவரோட வளர்ச்சியை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாமல் அவர் மேல அவதூறு பரப்புற வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. அதெல்லாம் செல்லாது இனிமே மக்கள்கிட்ட. சும்மா இந்த அவதூறெல்லாம் விட்டுட்டு அங்க கேளுங்க சார், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேளுங்க. வெளிநாடு போயிட்டு வந்தீங்களே, முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வெளிநாடு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தீங்களே, எவ்வளோ முதலீடை ஈர்த்துறீங்க, எவ்வளோ முதலீடுகளை கொண்டு வந்தீங்க தமிழ்நாட்டுக்கு அப்படின்றத அவங்ககிட்ட கேளுங்க சார். அவங்ககிட்ட கேட்குற கேள்வியெல்லாம் விட்டுறீங்க, சும்மா தேவையில்லாத பிரச்சனைலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க, எவ்வளோ முதலீடை கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேளுங்க. வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்றாரு எதிர்கட்சி தலைவர், அதை கேளுங்க, வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுங்க. அதுவும் வெள்ளை அறிக்கை வெளியிடணும்னா டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்றாரு பாருங்க, ஒரு நிறுவனத்தில் போய் நம்ம முதலீடை கொண்டு வரோம் அப்படின்னா அந்த நிறுவனத்தோட தலைமை அலுவலகம் எந்த மாநிலத்தில் இருக்கோ அந்த மாநிலத்தின் பேர்ல தான் வந்து அந்த முதலீடு பண்ணியிருக்கோன்னு வருமா அப்படின்னு நம்ம டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பத்தி கேளுங்க. இதெல்லாம் பத்தி கேட்காம சும்மா தேவையில்லாம ஏதோ ஒரு அவதூறை பரப்பிக்கிட்டு மக்கள் பிரச்சனை பேசுங்க சார்.